அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் இனிய காலை வணக்கம். இன்று திருப்பாவை பாடல் அமுதத்தில் இருபதாவது பாசுரத்தை பற்றி விளக்க வந்திருக்கிறேன். காதில் விழுகின்ற பாடல் இது. கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவர் பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான் என்ற கண்ணதாசன் பாடல் வரிகள் நம் ஒலித்து கொண்டே இருக்கிறது என்ற காலை வேளையிலே. இந்த கோதையை ஆண்டாள் என்று ஏன் அழைக்கிறோம்? இதற்கு ஒரு கதை இருக்கிறது. பெரியாழ்வார் வடபத்ரசாயி சுவாமிக்கு வழக்கம் போல் பூஜைக்காக மாலை எடுத்து வந்திருக்கிறார். அந்த அதை ஆண்டாள் நன்கு உணர்வார், காண்கிறாள். என் மணாளன் என்றால் அவரில் பாதி நான் தானே, அப்படி என்றால் அவர் சூட்டிக்கொள்ள போகும் மாலை எனக்கு சரியாக இருக்க வேண்டுமே என நினைத்து அந்த மாலையை அணிந்து கொள்கிறாள். அதை பார்த்த பெரியாழ்வார் கோபம் கொண்டு, சுவாமிக்கு சென்று வைத்திருந்த மாலையை நீ எடுத்து அணிந்து கொண்டு விட்டாயே, இப்படி அனர்த்தம் செய்து விட்டாயே என்று திட்டிவிட்டு மாலையே இல்லாமல் பூஜைக்கு செல்கிறார். பூஜை தொடங்கும் முன் அசரீரி, எங்கே அவள் சூடிய மாலை? இனி நான் அவள் சூடிய மாலையைத்தான் அணிவேன் என ஒலிக்கிறது. இந்த குழந்தை ஏதோ விளையாட்டாய் அன்பு செலுத்துகிறாள் என்று பயந்தோம். ஆனால் கடவுளே அதை ஏற்றுக்கொண்டாரே. அம்மா, நீ என்னை மட்டும் ஆளவில்லை, அந்த கடவுளையும் சேர்த்து ஆண்டு கொண்டு விட்டாயே என வணங்கி சொல்கிறார். நீதான் ஆண்டாள் என்று. இப்பொழுது இன்றைய பாசுரத்தை படிப்போம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் திருமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீரே நீராட்டேலோர் எம்பாவாய். முப்பத்து மூன்று கோடி தேவர்களுக்கும் ஏதேனும் துன்பம் நேரிட நேரு இருக்கும்போது ஓடோடிச் சென்று துன்பம் நேரிடாமல் காத்தருளும் கண்ணனே. அல்லது முப்பத்து மூவர் தேவர்களும் வருவதற்கு முன்னாகவே பக்தர்கள் குறை கேட்டு ஓடிச் சென்று துயரை அழிக்கும் கண்ணனே கண் விழிப்பாயாக, குற்றமில்லாதவனே, வலிமை மிக்கவனே, எங்கும் நிறைந்திருப்பவனே, பகைவருக்கும் துன்பம் விளைவிப்பவனே, உறக்கம் நீங்கி எழுவாயாக. சிவந்த உதடுகளையும் மெல்லிய இடையையும் உடைய நப்பின்னையே, திருமகளே, துயிலெழுவாயாக. எங்கள் நோன்புக்கு தேவையான விசிறியையும் கண்ணாடியையும் வழங்குவதுடன் உன் கணவனான கண்ணனையும் எங்களுடன் அனுப்பி நாங்கள் நோன்பு நோற்கு வழி செய்வாயாக என்று kodhai இந்த பாடலில் கண்ணனுடன் நப்பின்னையையும் சேர்த்தே எழுப்புகிறாள். முந்தின பாடலில் நப்பின்னையிடம் கண்ணனை எழுப்பும்படி கேட்ட kodhai இந்த பாடலில் கண்ணனுடன் நப்பின்னையும் சேர்த்தே துயிலெழுப்பும்படி பாடுகிறாள். அப்படியெனில் kodhai சென்ற நேரத்தில் கண்ணன் துயிலை எவரும் கலைத்து விடாதபடி கண் விழித்திருந்த நப்பின்னை கோதையை கண்ட பிறகு உறங்கிவிட்டது ஏன்? அல்லது உறங்குவதோர் பாவனை செய்கிறாளா? என்ன ஒரு ரசனையான பாடல் பாருங்கள். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று என்று ஆரம்பிக்கிறாள் kodhai. அதையும் பார்ப்போம். ஏகதா ஏகாதச ருத்ரர் பதினோரு பேர், துவாதத துவாதச ஆதித்யர் பன்னிரண்டு பேர், அஷ்டவசுக்கள் எட்டு பேர், அசிவினி தேவர் இரண்டு என மொத்தம் முப்பத்து மூன்று தேவர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு கோடி பரிவாரங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்படியானால் அதனால்தான் முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்று கூறுகிறார்கள். தேவர்களுக்கு ஒரு துன்பம் வருவதற்கு முன்பாகவே அவர்களை காப்பாற்றும் முன் முன்னே நிற்கும் கண்ணன் தன் பக்தர்களான பாமரருக்கு உதவாமல் முன்வராமல் இருப்பாரா என்ன? கேடும் இடராயவெல்லாம் கேசவா என்ன என்று நம்மாழ்வார் அருளியபடி பாமர பக்தன் அழைத்தால் வருவா வராமல் இருந்து விடுவாரோ? தன்னிடத்தே அன்பும் பக்தியும் கொண்டவர்களுக்கு அவர்கள் அழைக்காமல் வந்து அருள் புரிபவன் ஸ்ரீமன் நாராயணன். கண்ணன் ஒரு ஏழை கிழவிக்கு, அதுவும் அவள் எதுவும் கேட்காமலே அருள் புரிந்த ஒரு சிலிப்பூட்டும் நிகழ்ச்சியை பார்க்கலாம். கண்ணன் குழந்தையாக இருந்தபோது மதுரா அருகில் வசித்து வந்த வயதான கிழவி நாவல் பழங்களை சேர்த்து சேகரித்து விற்பனை செய்து ஜீவனம் செய்து வந்தாள். ஒரு நாள் அவள் கொண்டு வந்த நாவல் பழங்கள் விற்பனையாகவில்லை. வெயிலில் அலைந்து திரிந்தபடி வயிற்று பசி பாடாய்ப்படுத்த சோர்வும் அழுகையுமாக வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். அப்பொழுது அங்கே நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்த கண்ணன், பாட்டி, எனக்கு பசிக்கிறது, உன்னுடைய கூடையில் சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று மழலை குரலில் கேட்டான். கிழவியும் குடையை கூடை இறக்கி நாவல் பழங்களை காட்டினாள். பழங்களை பார்த்த கண்ணன், பழங்கள் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் பழத்தை வாங்கலாம் என்றால் பதிலுக்கு கொடுப்பதற்கு என்னிடம் காசு எதுவும் இல்லையே என்று போலி வருத்த குரலில் பிரதிபலிக்க கூறினான்.
கண்ணனின் அழகிலும் மழலை குரலிலும் மனதை பறிகொடுத்த பாட்டி, காசு இல்லாவிட்டால் என்ன, உன் பாட்டி கொடுத்தால் வாங்கிக் கொள்ள மாட்டாயா என்று கேட்டபடி கண்ணனின் குட்டி கைகள் நிறைய பழங்களை அள்ளி வைத்தாள். பழங்களை பெற்றுக்கொண்ட கண்ணன், என்னிடம் காசு இல்லை என்றாலும் நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எடுத்துரைத்து நந்தகோபன் வீட்டு முற்றத்திலே காய்ந்து கொண்டிருந்த நெல் மணிகளை தன் சித் சின்னஞ்சிறு தளிர்கரங்களால் எவ்வளவு அள்ள முடியுமோ அவ்வளவு அள்ளி கொண்டு வந்து கிழவியிடம் கொடுத்தான். கொடுத்த கொஞ்சம் நெல்மணிகளை வாங்கி பையில் போட்டுக்கொண்டாள். வீட் முடிந்து கொண்டு வீட்டுக்கு வந்த கிழவி கைப்பையை திறந்து பார்த்தாள். அவளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. ஆம், கண்ணன் கொடுத்த நெல்மணிகளுக்கு பதிலாக ஒளி வீசும் பொன்னும் நவரத்தினங்களும் இருந்தன. கொடுப்பதற்கு தன்னிடம் காசு இல்லை என்று சொன்னபோது கண்ணனிடம் தான் கொண்டிருந்த பேரன்பின் காரணமாக நாவல் பழங்களை கொடுத்து பெற்றுக்கொண்ட கொஞ்சம் நெல்மணிகள் அவளுக்கு வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொண்டது கொடுத்தது. அந்த அளவிற்கு கருணை மிக்கவன் நம் பரந்தாமன். துன்பம் என்று சரணடைந்தால் கண்ணனுக்கு தேவர்களும் மானிடர்களும் ஒன்றுதான். ஒருவன் தான் செய்யும் எந்த ஒரு வேலையையும் என்னை நினைத்து செய்தால் அவன் என்றும் பூரணமான குறைவற்ற நிலையை என்னுடைய அருளால் அடைகிறான் என்று கீதையில் சொல்லியுள்ளான் கண்ணன். இந்த பாசுரத்தின் சிறப்பை பார்த்தோமானால் இந்த பாசுரத்தில் ஒரு நுணுக்கத்தை காண்பிக்க வேண்டும். கோதை நாச்சியார் பரமனை இரண்டு தடவை துயிலெழ வேண்டுகிறாள். கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். அவனை சரணடைவதை பிரதானம் என்பதை முன்னிறுத்து துயிலழாய் என்று கூறிய பிராட்டியை பின் பிராட்டியை முன்னிறுத்து ஒரு தடவையும் அவளை துயிலழ வேண்டி செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கல் நப்பின்னை நங்காய் திருவை துயிலாய் என்ற பாசுரத்து என்று சென்ற பாசுரத்தில் பாடிய நப்பின்னையை சற்று கடிந்து சொன்னதற்கு நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் கான் என்று பரிகாரம் செய்துவிட்டாள் இந்த பாடலில். உக்கமும் தட்டழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டிலோர் எம்பாவாய் என்று பாடி கோபியரது உய்வுக்கு புருஷாகரம் செய்யும்படி அரி பரிந்துரைத்தவாறு நப்பின்னையிடம் ஆண்டாள் விண்ணப்பிக்கிறார். வைணவத்து சம்பிரதாயப்படி திருமகளும் மற்ற ஜீவாத்மங்களை ஜீவாத்மாக்களைப் போல பரமாத்மாவான நாராயணனை சார்ந்தவள்தான் என்றாலும் அவளின்றி பரமன் முழுமை அடைவதில்லை என்ற அழகான தத்துவ செய்தியை ஆண்டாள் இப்பாசுரத்தில் சொல்லுகிறார். பிராட்டியை முன்னிலை முன்னிலையில்தான் ஜீவாத்மாக்களுக்கு முக்தி கிடைக்க முடியுமாம்.
இப்பாசுரத்தில் பரமனின் பக்தரை பேணும் பாங்கும் பகைவரை அழிக்கும் தன்மையும் பாடப்பட்டன. அதற்கு தேவை இரண்டு குணங்கள், செப்பமும் திரளும். இதைத்தானே நம்மாழ்வாரும் செய்குந்தா வரும் தீமை வெப் செப்பமும் திரளும் செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா என்று கீழ்கண்ட பாசுரத்தில் பாடியுள்ளார். வைகுந்தா மணிவண்ணனே, என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகள் தோறும் அமுதயா அமுதாய வானேரே செய்குந்தா வரும் தீமை உன்னடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொள் சிக்கனவே. செப்பம் என்பதன் பொருள் குறைகளற்ற, அதாவது அப்பழுக்கற்ற தன்மை. திரள் என்பதற்கு எங்கும் நிறைந்து அனைத்தையும் சீர்தூக்கி பார்க்கும் தன்மை என்றும் பொருள் கொள்ளலாம். இங்கு கோபியர்கள் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று என்று என்று ஏன் பேச வேண்டும்? அதாவது தேவலோக தேவர்களுக்கு அமுதம் வேண்டும், தேவலோக பதவி வேண்டும், பலம் வேண்டும். ஆனால் எங்களுக்கெல்லாம் உன்னையன்றி வேறு எதுவும் வேண்டாம் என்றும், நாங்களோ நின் அருள் வேண்டி இப்புலகி பூவுலகில் உழன்று கொண்டிருப்பதை எங்கள் அதனால் நீ எங்கள் துயர் போக்குவாய் என்று கோபியர் குறிப்பில் சொல்கின்றனர் இந்த பாடலில். பாசுரத்தின் உள்ளுரை முப்பத்து மூவர் கூட்டத்திற்கு தலைவர்கள் முப்பத்தொன் முப்பத்தி மூன்று பேர் முன் சென்று தீவினைகள் நோக்கி நாங்கள் செல்வதற்கு முன்பாகவே, இன்னல்கள் ஏற்படுவதற்கு முன்பாகவே, கப்பல் தவிர்க்கும் கலியே, அச்சங்களை விலக்கி அபயமளிக்கும் பிற பரமன் பரமனே, செப்பமுடையாய் நேர்மையான சுரூபம் கொண்டவன், வலிமை மிக்கவன், நீ திரளுடையாய் எங்கும் நிறைந்த பரம்பொருள், சாதுரியம் மிக்கவன், உலக ரட்சகன், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, அனைவரையும் சமமாக பாவிப்பனாக இருந்தாலும் அடியவர்க்கு துன்பம் தரும் பகைவர்களின் செருக்கை அழிப்பவன், தீயவர் தன் மீது கொள்ளும் பகைமையைக் கண்டு பரமன் ஒருபோதும் கோபம் கொள்வதில்லை. விமலன் அஞ்ஞானம் நெருங்க முடியாதவன். செப்பன்ன மின்முலை செவ்வாய் சிறுமருங்குல், திருமகளின் சௌந்தரியமான அனைத்து அழகையும் தன்னுள் கொண்ட தோற்றத்தை போற்றுவதாம். நப்பின்னை நங்காய் திருவே, சொல்லிக்கொள்ளாத சொல்லி சொல்லாத சௌந்தரியங்கள் எல்லாவற்றிலும் பூர்த்தியானவளே நங்காய். அழகு அவளாலே, குணங்கள் அவளாலே, மேன்மை அவளாலே, நீர்மை அவளாலே, அப்படி திருவுக்கு நிகரானவளே திருவே. உக்கமும் தட்டளியும் தந்து அகங்கார மமகாரங்களை நீக்கி மெய்ஞானத்தை அருளி இப்போதே எம்மை நீராட்டலே ரிம்பவாய், என்னுடனே எங்களுக்கு மோட்ச சித்தியும் அருள வேண்டும் என்று அடியவர் கட்டளையிடுகின்றனர்.
நீராட்டு என்பது பரமனுடன் ஒன்ற கலப்பதையே உள்ளர்த்தமாக கொண்டிருக்கிறது. திருமாலை திருப்பாவையில் எல்லா இடங்களிலும் இதையே தான் வலியுறுத்துகிறார். இத்துடன் இந்த பாசுரத்தின் விளக்கத்தை முடிக்கிறேன். மற்றும் இன்னொரு பாசுரத்தை இன்னொரு நாள் உங்களை சந்திக்கிறேன்.